அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம பார்க்க போறது என்னன்னா, முதலாம் ஆண்டு முதற் பருவம். நம்ம மாணவர்களுக்கு இனி வந்து எழுத்து தேர்வு நடைபெற உள்ளது. ஆகையால் சும்மா ஒரு சின்ன கதை மாதிரி எல்லா பாடங்களையும் எடுத்து சொல்லலாங்கிறது என்னோட ஒரு கருத்து. பார்க்கலாம். இதுல இயேசு காவியம் அப்படி ஒண்ணு கொடுத்திருக்காங்க, அதாவது ஊதாரி பிள்ளை. இந்த இயேசு காவியத்தை எழுதியது யார் அப்படின்னு கேட்டா நம்ம கண்ணதாசன் அவர்கள். கண்ணதாசன் அவர்கள் உங்களுக்கு தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அவர் நிறைய கவிதை எழுதியிருக்காரு, பாடியிருக்கிறாரு. அதனால அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவருடைய பெற்றோர் யார் அப்படின்னு கேட்டா சாத்தப்பன் விசாலாட்சி. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டோம்னா முத்தையா. ஆனா நம்ம கண்ணதாசன் தான் சொல்றோம், சரிங்களா? இவர் வந்து என்னன்னா ஊதாரி பிள்ளை அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி சொல்லியிருக்கிறாரு. அது இயேசு காவியத்தில் இடம்பெற்றது. எப்படின்னா இயேசு அதாவது கிறிஸ்தவர்களுடைய கதையில வந்து எப்படின்னா நிறைய பேர் நிறைய தப்பு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் கடவுள் அதை ஏற்றுக்கொள்வார். அதாவது நான் வந்து திருந்தி வந்துட்டேன் அப்படிங்கறத சொல்லும் போது அவங்க என்ன செய்வாங்க, ஏற்றுக்கொள்வார்கள். அதே மாதிரி இதுல வந்து இந்த கதை எப்படின்னா, நமக்கு ஒரு ஊர்ல ஒரு அப்பா, அவங்களுக்கு ரெண்டு மகன்கள், இரண்டு பையன்ங்க. அவங்க எப்படின்னா பெரிய பையன் வந்து ரொம்ப நல்ல பையன், சின்ன பையன் வந்து கொஞ்சம் ஊதாரி பிள்ளை, நிறைய தப்பு பண்ணுவான். அதுதான் நமக்கு என்னன்னா அந்த இயேசு காவியத்துல கொடுத்திருக்காங்க. தலைப்பு என்னன்னா ஊதாரி பிள்ளை. இதை இயற்றியவர் யாருன்னா நம்ம கண்ணதாசன் அவர்கள், சரிங்களா? அப்போ இந்த கண்ணதாசன் அவர் அதை என்ன அழகா சொல்றாருன்னு பார்க்கலாம் நம்ம. இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த ஊர் முழுதும், அதாவது இந்த அப்பாவுக்கு வந்து ஊர் முழுதும் நிறைய சொத்து இருக்கும். அப்ப அந்த சொத்துக்களை வந்து இந்த இரண்டு பசங்கள்ல ஒருத்தர் வந்து என்ன செய்வாருன்னா, எனக்குள்ள சொத்தை வந்து நீங்க எனக்கு பிரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவன் அந்த மாதிரி கிடையாது. பெரியவன் வந்து நல்ல பையன், எதை சொன்னாலும் அப்பா சொன்னா கேட்டுக்கிடுவான். ஆனா சின்ன பையன் வந்து ஊதாரி பிள்ளையில எது சொன்னாலும் கேட்க மாட்டான். அப்ப இவன் பிடிவாதமா சொல்லுவான், எனக்கு வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா சொத்தை வந்து பிரிச்சு தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு நல்ல மழை பெய்யும். மழை பெய்யும் போது அதுல வந்து தேவையில்லாதது என்ன செய்யும், கரை கரை ஒதுங்கும், அப்படிதானே? அதே மாதிரி பட்டவன் தான் அந்த இளைய மகன், சரிங்களா? அதாவது வேஸ்ட்ன்னு சொல்லுவோம்ல, தேவையில்லாதது அப்படிங்கிற. அதே மாதிரி இவன் வேண்டாத வேலைகள் எல்லாம் பண்ணுவான். அதனால அவனை அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது, சரிங்களா? அப்ப இவன் என்ன பண்ணுவான்னா, இந்த எல்லா அப்பா கிட்ட எனக்கு கண்டிப்பா அந்த சொத்து வேணும் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க அப்பா என்ன பண்ணுவாங்க, வேற வழி இல்லாம மன கஷ்டமா சரி ரெண்டு பேருக்கும் என்ன செய்வோம், பிரிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பி இருவருக்கும் என்ன செய்வாங்க, பிரிச்சு கொடுத்துருவாங்க. இத வந்து அண்ணன் வந்து என்ன செய்வாருன்னா நல்லா பத்திரமா அந்த வயல்ல போய் எல்லா வேலை செய்யறது, வேலை ஆட்களை எல்லாம் வச்சு அதை வந்து நல்லா டெவலப் பண்ணி நல்லா வளர்ச்சி அடைய செய்வாரு. ஆனா அந்த சின்ன பையன் என்ன பண்ணுவான்னா, கொஞ்ச நாள் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னா குறைந்த விலைக்கு அந்த சொத்துக்களை எல்லாம் வித்துக்கிட்டு வெளிநாட்டுக்கு போயிடுவான். வெளிநாட்டுக்கு அங்க போய் என்ன பண்ணுவான், மது அப்புறம் சீட்டாட்டம் இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை எல்லாம் செய்து என்ன பண்ணுவான்னா எல்லா பணத்தையும் இழந்துருவான்.
எல்லா பணத்தையும் இழந்துகிட்டு அதுக்கப்புறம் நினைச்சு பார்ப்பான், என்னடா நம்ம கிட்ட இப்ப ஒரு பைசாயும் இல்லையே, நம்ம என்ன பண்றது, அப்பாவிட்ட நம்ம போகவும் முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு இவன் என்ன செய்யறான், யோசிக்கிறான். அந்த நேரம் பார்த்து இவன்கிட்ட எல்லா காசும் காலியான பிறகு அந்த வெளிநாட்டு பகுதியில அங்க வந்து என்ன ஆகுதுன்னா பஞ்சம் ஆகுது, பஞ்சம் உண்டாயிட்டு. ஐயோ எங்க என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, அங்கேயே இருக்கக்கூடிய குடிகள் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட இவன் என்ன செய்வான், வேலையாட்கள், அதாவது பண்ண வேலை செய்யற மாதிரி இவன் அங்க அடியாளா போவான். அப்ப அவங்க வேலை கொடுப்பாங்க. என்ன வேலை அப்படின்னு கேட்டா பன்றி மேய்க்கிற வேலை. இவன் அங்க என்ன பண்ணுவான்னா அந்த பன்றி எல்லாம் மேய்க்கிறதுக்காக இவன் என்ன செய்வான், வெளியே கொண்டு போய் பன்றி எல்லாம் மேய்ப்பான். அங்க மேய்க்கிற இடத்துல இந்த பன்றிக்கு வைக்கக்கூடிய தவிடு, அந்த தவிட்டை இவன் என்ன பண்ணுவான்னா, இவருக்கு வயிறு பசி, என்ன பண்றது என்ன சாப்பிடுறதுன்னு தெரியாது, ஏன்னா அந்த ஒரு பைசாயும் கிடையாது. அதனால இவன் என்ன பண்ணுவான், அந்த பன்றியினுடைய தவிட்டை இவன் என்ன செய்வான், வயிறார உண்ணுவான். ஆனாலும் அங்க என்ன செய்ய மாட்டாங்க, சாப்பிட விட மாட்டாங்க. அதெல்லாம் சாப்பிட்டா அதுக்கப்புறம் பன்றிகளுக்கு எங்க இறைக்கு எங்க போறது? அப்படி பயங்கரமா இவன் என்ன செய்வான், கஷ்டப்படுவான். அப்பதான் நினைப்பான், நம்ம அப்பா வந்து சொத்து நிறைய வச்சு நிறைய பேருக்கு வேலை கொடுத்தாங்க, நம்ம நல்ல ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தோம், இப்ப நம்ம ஒருத்தர்ட்ட போய் வேலை பார்த்து இவ்வளவு கஷ்டப்படுறோமே, கடவுளுக்கும் துரோகம் பண்ணிட்டோம், நம்ம அப்பாவுக்கும் துரோகம் பண்ணிட்டோம், எல்லா சொத்தையும் இழந்து நிக்கிறோமே, இப்ப எந்த முகத்தை வச்சு நம்ம அப்பா கிட்ட போறதுக்கு அப்படின்னுட்டு இவன் என்ன பண்றா, யோசிச்சுட்டே இருக்கிறான். அந்த டைம்ல பார்த்து